எப்படி விஜய் சார் உடைய படம் வந்து மிகப்பெரிய பேர் கொடுத்துச்சு அது மாதிரி இந்த திரைப்படத்திலையும் செல்லமா அவர் வந்து அந்த குண்டம்மாள் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன் சொல்லி அந்த படத்துல வந்து திரும்பவும் அவர் வந்து முத்தாப்பா அந்த பேர் வச்சிருக்காங்க ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா இருக்கணும் நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன் விஜய் சார் கூட ஒர்க் பண்ணிட்டேன் அவங்க அப்பா எஸ் சார் கூட நான் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டேன் எப்படி பிகில் பாண்டியம்மான்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஆழமா இன்னைக்கும் வந்து கவிதா வர சார் பாண்டியம்மா தான் கூப்பிடாரு அது எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு சார் அனைத்து பத்திரிக்கை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் ரொம்ப அழகாக பேசுகிறாங்க என்னுடைய பாப்பா பார்த்துருப்பீங்க சார் சொன்ன உடனே அவர் கைதுட்டான் நீங்கள் கைதுட்டுவீங்கன்னு நினச்சேன் அவங்க சொன்ன மாதிரி ஆஃப்டர் அப்புறம் ஒரு அழகான ப்ரெஸ் மீட்டில் அழகான படத்தோடு திரும்ப லான்ச் பண்ணுறாங்க எப்படி விஜய் சாரோடைய படம் வந்து மிகப்பெரிய பேர் கொடுத்துச்சு அது மாதிரி இந்த திரைப்படத்துலேயும் செல்லமாக அவர் வந்து அந்த குண்டம்மாள் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன்னு சொல்லி அந்த படத்தில் வந்து திரும்பவும் அவ வந்து முத்தாய்ப்பாக அந்த படம் வச்சுருக்காங்க ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் நான் செட்டுக்கெல்லாம் போயிருக்கேன் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய எஸ்இசி சார் வந்து அவருடைய படமும் நான் நடிச்சிருக்கேன் மேடாவரிய திட்டு வாங்கியிருக்கேன் அதை நான் சொல்லலை ஆனால் எவ்வளவு எனர்ஜெட்டிக்குன்னு இதுலாம் பார்த்தாங்கள்லையோ அதே மாதிரி நான் அந்த படத்தில் பார்த்தா க ஜிபிலிருந்து கீழே குதிக்கணும் கீழே மணல் நல்ல மொட்டை வெயில் அவர் வாட்டு ஒரு ஏறி போறாருங்க ஜேசிபில இருந்து எப்ப குதிக்கணும் சொல்லுங்க குதிச்சிருவேன் ரெட்டியா இருக்கேன் நெஞ்சில் நெஞ்சில அப்படி உசுர கையில குடிச்சுருக்கோம் அவர் வாட்டுக்கு மேலே ஏறி குதிக்க குதிக்கிறோங்க சொல்லுங்க அப்படின்னு அவ்வளோ தூரம் சித்தப்பா ஹில்ஸ்ல ஏறுறாரு உருள்றாரு இவர் உருள்றத பார்த்து எனக்கு என்ன பண்ண நம்மளே இதே மாதிரி உருள விடுவாரோ நம்மளே குதிக்க சொல்லுவாரோ அப்படின்னு நான் பயந்துக்கிட்டு இருக்கேன் அப்புறம் இடையிலலாம் வந்து நான் கொடைக்கானல் போகும்போது சாரை பார்க்கணும் பாப்பா பார்க்கணும் ஷூட்டிங்கை பார்க்கணும் அப்படின்லாம் போகும்போது ஃபேமிலியோட போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அவருடைய ரூமில் கதரை கவரை சிரிக்க வச்சுட்டு வந்தேன் அது எனக்கு இன்னும் லைஃப்பில் மறக்கவே முடியாது அப்புறம் வந்து பாப்பா சொன்னாங்க சார் உங்களை மாதிரி அப்பா பேசுவார் அப்படி இன்னொன்று சரி சார் அப்படின்னா என்ன ஆக போவதோ தலைப்பு செய்தி அப்படின்றா அதாவது இந்த படத்துல வந்து அந்த குண்டமாங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க இவங்க ஓடி நான் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இன்னைக்கு இன்னும் இந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஆண்டவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா இருக்கணும் பொதுவா மற்ற உயிரினங்களை திருப்பி போட்டா அந்த கடவுள்ன்ற வார்த்தை வருமா அப்படிங்கிறது தெரியல ஆனா டாக்கை மட்டும் நீங்க திருப்பி போட்டிங்கன்னா அது கார்டன் வரும் அவ்வளவு அழகாக நடிச்சிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இறைவன் மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு வேண்டிகிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கவிதாக்கா சொன்ன மாதிரி தான் என்னோட லைஃப்ல வந்து கூரன் வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நான் அட்டன் பண்ற பிரஸ் மீட் வந்து என்னோட படமா இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் விக்கியானா சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியும் நான் ஒர்க் பண்ண படம் வந்து கூரன் மட்டும்தான் அண்டு முதல் நன்றி வந்து என்னோட ஃபேமிலி தான் அம்மா அப்பா மாமா மூணு பேருக்கும் பெரிய நன்றி ஏன்னா இவ்வளோ சப்போர்ட்டிவா நீ பின்னாடி இருக்குன்னு சொல்லி என்னை ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டுருக்கிறது ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து ஃபேமிலிக்கு அண்டு குரூ அண்ட் டிரெக்டர் எஸ்எஸ் சார் எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி ஏன்னா எஸ்எஸ் சார் கிட்ட வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து அவட்ட கற்றுக்கிட்டே தான் இருந்தேன் நான் சும்மா எதார்த்தமாக சொல்லிட்டாங்க சார் எயிட்டி பிளஸ்ன்னு அப்படிலாம் இருக்கவே மாட்டார் செட்டில் நீங்க பார்க்கும் போது எங்களை விட பாஸ்டா அண்ட் எனர்ஜியா இருக்க முதல் ஆள் வந்து எஸ்ஐசி சார் மட்டும் தான் அவர் சொன்ன இன்சிடென்ட் எல்லாமே உண்மை அந்த டைம்ல சார் கூட நான் பார்த்தேன் ஏன்னா எனக்கு ஃபீவர் எங்க எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் நடுங்குறோம் ஆனா அவர் வந்து இல்ல பரவாயில்ல போகலாம் அப்படின்னு அவ்வளவு ஒரு போல்டா ரொம்ப எனர்ஜியா இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எஸ்ஐசி சார் மட்டும் தான் அண்ட் என்ன சொல்றது அவ்வளவு குளிர் கொடைக்கானல் இருக்கும் பட் ஆனால் ஆக்சன் சொன்னா எங்க இருந்து வந்து அந்த ஒரு பதினாறு வயசு ஒரு இளம் குட்டி பையன் வந்து சார் எப்படி வருவோம் தெரிய ஆக்ஷன் ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அவருடைய ஃபுல் மூவே வந்து பயங்கர எனர்ஜியா இருக்கும் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நான் சாரோட ஒர்க் பண்ண விஷயத்துல நான் கத்துக்கிட்ட விஷயம் என்னன்னா பர்ஃபெக்ஷன் அண்ட் டெடிக்கேஷன் இது ரெண்டுமே நான் சார்ட்ட வந்து கத்துக்கிட்டேன் ஏன் நான் சொல்றேன்னா டெடிகேஷன் எப்படி அவர்கிட்ட கத்துக்கிட்டேன்னா நாங்க எல்லாம் வரத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவர் நிப்பாரு நான் நான் ரெண்டு நிமிஷம் தான் லேட்டா போயிருப்பேன் அதுக்கே எனக்கு வந்து அவ்வளவு பயம் இருக்கும் ஐயோ சார் வந்துட்டாரா நம்ம லேட்டா வந்துட்டோமே அந்த பயம் இருக்கும் சோ இன்ன வரைக்கும் அந்த டெடிகேஷன் அவ்வளவு அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு அந்த விஷயம் நான் சார்ட்ட கத்துக்கிட்டேன் பெர்ஃபெக்ஷன் என்னன்னா ஷூட் முடிஞ்சிருச்சு சார் ஒரு ஆக்டர் ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓகேப்பா நான் வந்து ரூம்க்கு போறேன் அப்படின்னு இல்லாம அன்னைக்கு வந்து என்னோட காஸ்டியூம் வந்து கொஞ்சம் கலரிங் சரியில்லை அப்படின்னால நான் வேற விஷயமா நானும் பர்ச்சேஸ் பண்ண கொடைக்கானல் சார் வீட்டுக்கு சாக்லேட்ஸ் வாங்கலாம்னு போனப்போ சார் வந்து ஆப்போசிட் மாமா ஐயோ சார் வர என்னன்னு அப்படின்னு சார் என்ன சார் இந்த பக்கம் வா பார்க்கும் நீ வந்துட்டேன் உனக்கு தான் நான் காஸ்டியூம் எனக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்தேன் உனக்கு கலரிங் சரியில்லை இன்னைக்கு கேமரால அதனால உனக்கு காஸ்ட்யூம் பர்ச்சேஸ் பண்ணணும் பான்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு கொடைக்கானல் எவ்வளவு குளிர் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் அந்த எட்டரை மணிக்கு எனக்காக ஒரு காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே வந்து நாளைக்கு காஸ்டியூம் போட்டு வந்து காமிக்கணும் கேமரா மணி நெக்ஸ்ட் டே பாக்கும்போது ஆஹ் இது பர்ஃபெக்டா இருக்குன்னு அந்த பர்ஃபெக்ஷனை வந்து சார்ட்ட நான் கத்துக்கிட்டேன் சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எஸ் எஸ் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப பாக்கியமா இருக்கு அதே மாதிரி நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன் விஜய் சார் கூடயும் ஒர்க் பண்ணிட்டேன் அவங்க அப்பா எஸ் எஸ் சார் கூடயும் நான் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டேன் எப்படி பிகில்ல பாண்டியம்மான்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஆழமா இன்னைக்கும் வந்து கவிதா பாரத் சார் வந்து பாண்டியம்மா தான் கூப்பிடாரு அது எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு சோ அந்த மாதிரி கண்டிப்பா கூரன் வந்து ஒரு நல்ல ரெகனேஷன் எனக்கு கொடுக்கும் அண்ட் நெக்ஸ்ட் தேங்க்ஸ் வந்து நிதின் ப்ரோ நான் அவர் சார் எல்லாம் கூப்பிட மாட்டேன் ப்ரோ தான் சொல்ல தெரிஞ்சிருக்கும் வச்சிருந்தாரு ரொம்ப ரொம்ப கூலஸ்டான டேரக்டர் அவருடைய வே ஆஃப் ஸ்கிரிப்ட் எல்லாமே வந்து கூலா இருக்கும் இருக்கும் நிறைய நிறைய டென்ஷன்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் டென்ஷன் எனக்கு சீன் பண்ணும் போதோ கூலா ஓகே ஓகே வந்து வந்து ரொம்ப கூலா இருக்கக்கூடிய ப்ரோ அண்ட் அவருடைய தாட்ஸ் அண்ட் அந்த பிராட் மைண்டட் ஆஃப் ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப அழகா இருக்கும் நீங்க அந்த படம் பார்க்கும் போது தெரியும் ஸோ டெபியூ மாதிரியே தெரியாது ரொம்ப அழகா கொடுத்துருந்தீங்க தேங்க்யூ நிதின் ப்ரோ ஃபார் சூசிங் தேங்க்யூ எஸ் எஸ் சார் என்னை செலக்ட் பண்ணதுக்கு அண்ட் பெரிய பெரிய நன்றி வந்து விக்கி அண்ணா நான் விக்கி அண்ணா வந்து நான் எது கேட்டாலும் ப்ரொடக்ஷன் சைட்ல வந்து நோ சொல்லவே மாட்டாரு நம்ம எனக்கு என்ன தெரியல நான் நான் எந்த ஷூட் போனாலும் அவர் செல்ல பிள்ளை வர்றேன் அதே மாதிரி நான் என்ன கேட்டாலும் விக்கி அண்ணா ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து நோ இல்ல நான் பண்ணிடலாம் இது பண்ணிடலாம் அது பண்ணிடலாம் ஆயிரம் டென்ஷன் இருக்கும் ஆயிரம் டென்ஷன் நடுவிலையும் என்ன ரொம்ப அழகா பாத்துக்கிட்டது வந்து விக்கியனா தேங்க்யூ விக்கிண்ணா இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் ரிங் கொடுத்தோன்னு என்னமா சொல்லுமான்னு கேக்குறீங்க அந்த அந்த லவ்வுக்கு ரொம்ப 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 நன்றி அண்ட் டிஓபி அண்ணா மாட்டினோட ஒர்க் வந்து நீங்க வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொரு சீனையும் ரசிச்சு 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 எடுத்திருந்தாரு அண்ட் அதுக்கு ஆட் ஆன் பிளஸ் எடிட்டிங்கும் அண்ட் மியூசிக் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு சார் நான் வந்து சோரோட படம் ரொம்ப ரொம்ப இருந்துச்சு இருந்துச்சு பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க வந்து பெரிய பெரிய வந்து டெக்னீஷியன்ஸ் அண்ட் அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் ஆனா நான் வந்து அப்பா ஆர்டிஸ்ட் கூட வந்தது வந்து அதிகமா வந்து ஏடி அண்ணா கூட தான் நான் வந்திருக்கேன் ஏன்னா என்ன என்ன ரொம்ப அதிகமா பாசமா பாத்துக்கிட்டதும் அங்க ஒரு அஞ்சாறு பேர் அப்போ ஒரு ஸ்கேட்டர்டா உட்கார்ந்துருக்காங்க அவங்கதான் சோ பெரிய பெரிய நன்றி வந்து அஸ்தந்த ரேட்டர்ஸ் அண்ணா கோட ரெக்டர் அண்ணா டெக்னீஷியன் அண்ணா சந்து அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஒரு பெரிய குரூ வைஜி மகேந்திரன் சார் கவிதா பாரதி சார் பாலாசக்திவேல் சார் அண்ட் வந்து ஜார்ஜ் சார் எல்லோரையும் சேர்ந்து இந்த படத்தில் நான் நடிச்சதுக்கு ரொம்ப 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 பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷமா இருக்குது கண்டிப்பாக பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் அழகாக கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னா எவ்வளோ படம் எடுத்தாலும் அது உங்கள் கையில் மட்டும்தான் எப்படி போய் சேருதுன்ற விஷயம் இருக்குது ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்கு பிழைகள் இருந்தாலும் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து கரெக்ட் So thank you so much.